ஆட்டோவில் அலுவலகத்திற்கு சென்ற ஒரு பயணி ஆட்டோ டிரைவரின் செயலால் மனம் நொந்து போன நிலையில் தனது வேதனையை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். அவரது இந்த பதிவு தற்போது வைரலாகி வருகிறது. பெங்களூருவில் ஆட்டோ மூலமாக அலுவலகத்துக்குச் சென்ற ஒரு நபர் செல்லும் வழியில் தனது ஆட்டோ டிரைவர் ஒரு தெலுங்கு நடிகையின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஸ்க்ரோல் செய்து கொண்டு நேரத்தை வீணடித்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார். டிரைவர் அந்த நடிகையின் புகைப்படங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருந்ததால் ஆட்டோவின் வேகம் குறைந்து தாம் செல்ல வேண்டிய நேரமும் தாமதமாகியதாக கூறி கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் அவரது பயணத்தின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியதோடு நேரத்தையும் வீணடித்துள்ளது. இந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் பலரும் அந்த ஆட்டோ டிரைவரின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்தனர். அதில் ஒரு பயனர், இது ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டும் அல்ல, ஸ்கூட்டரில் செல்லும் ஆண்களும் இப்படிதான் செய்கிறார்கள். பின்னால் வண்டி ஓட்டும் நமக்குதான் வேதனை என்று குறிப்பிட்டார். ஒரு பயனர், பெரும்பாலான ஓட்டுநர்களும் வாகனத்தை ஓட்டும்போதே செல்போனை பயன்படுத்துகிறார்கள். இன்னொரு பயனர், இப்போதெல்லாம் சிலர் செல்போனை தங்களது மூளையை விட முக்கியமான உறுப்பாக கருதுகிறார்கள். இவர்களால் வரக்கூடிய விபத்துகளுக்கு யார் பொறுப்பாவார்கள் என்று கேள்வி எழுப்பினார். இந்த சம்பவம் நகரங்களில் பயணிப்பவர்களின் பாதுகாப்பு மற்றும் பொறுப்புணர்வின் தேவை பற்றி ஒரு நினைவூட்டலாக இருக்கிறது. ஒரு கையால் வண்டி ஓட்டியும் இன்னொரு கையால் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை பார்ப்பதையும் சாமர்த்தியம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இது நம் எல்லோருடைய பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கும் செயலாகும் என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.